சுறா புட்டு செஞ்சு சாப்பிட்ருப்போம் நிறைய பேர். நிறைய பேர் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டாங்க. ஏன்டா மீனை வேக வச்சு அதை முள்ளெல்லாம் களைஞ்சி அதை திரும்ப பொரிச்சு புட்டு மாதிரி அவிச்சு இதெல்லாம் நொய் நொய்த்த வேலைன்னு நினப்பாங்க. ஆனால் ரொம்பவே ஈஸியான வேலை, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது வந்து ஆற்றுல பிடிச்ச ஆறா மீன். அதாவது இந்த கெளுத்தி மீசை மீன் இருக்குல்ல, அதுவே பெருசானா எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குது. நடு முள் மட்டும்தான் இருக்கும். இந்த மீன் வந்து குழம்பு வச்சா, அதாவது தோசைக்கல்லில் போட்டால் நல்லா இருக்காது. அதனால் சுறா புட்டு மாதிரி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு மஞ்சள் போட்டு நல்லா வேக வச்சு பெரட்டி விட்டோம்னாலே போதும், உடையவே உடையாது. அப்படியே சோறு கிழங்கு மாதிரி வெந்து அப்படியே நிற்கிது பாருங்கள். அதுக்கப்புறம் தோலை வந்து உரிச்சிட்டு தான் வைக்கணும். ஏன்னா தோல் வந்து வலு வலுன்னு இருக்கும், ரொம்ப ஃபேட் அதிகமான மீன். பாசான்லாம் அதிகமாக சாப்பிடுமோ என்னமோ தெரியல, இது வந்து ரொம்ப ஃபேட்டாக இருக்கும். அதனால் அந்த மீனை வந்து சொறா புட்டு செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ஒரு பத்து நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் ஆற வச்சுட்டு சின்ன வெங்காயம் வரமிளகாய் மட்டும் நம்ம கட் பண்ணி வச்சுட்டு எல்லா மீனில் இருக்க தோல் அதுக்கப்புறம் முள் இது எல்லாத்தையும் நம்ம வந்து பிரித்து எடுக்கணும். ஈஸியாக வெந்ததுக்கப்புறம் நமக்கு தோலையும் அந்த முள்ளையும் பிரிக்கிறதுக்கு ஈஸி. ஏன்னா நடு முள் மட்டும்தான் இருக்கும், முள் அதிகமாகவே இருக்காது. நார்மலாக வாங்குகிற நம்ம பெரிய பெரிய ஃபிஷ் இருக்குல்ல, அந்த ஃபிஷ்ஷில் கூட இது மாதிரி மீன் புட்டு சொறா புட்டு செஞ்சு பார்க்கலாம். குழந்தைங்க வந்து எப்போதுமே மீன் என்ன பண்ணுவாங்கன்னா முள் எடுத்து சாப்பிட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி இருக்கவங்களுக்கு இது மாதிரி மீனில் இருக்க ஃப்ளஷ்ஷை மட்டும் எடுத்து சுறா புட்டோ மீன் புட்டோ அது மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து இது ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன், இருந்தாலும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. என்ன வேக வச்சு அதை ஆற வச்சு நம்ம பிரிச்சுக்கிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் ஆனாலும், ஆனால் மீன் சாப்பிட்றப்ப அந்த முள் எடுத்து சாப்பிட்ற டைமை விட இது வந்து ரொம்பவே ஈஸின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வெந்ததுனால நடுமுள் மட்டும்தானே, அதனால ரொம்ப ஈஸியாக எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். டவுனில் இருக்கவங்கலாம் கண்டிப்பாக சொறா புட்டு சாப்பிட்ருப்பாங்க. ஆனால் கிராமத்தில் இருக்கவங்கலாம் ஒரு டைமாவது செஞ்சு சாப்பிட்ருப்பாங்களா அப்படிங்கிறதே டவுட்டு தான். ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற வேலையில் இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய வேலையாக இருக்கும். நம்ம இந்த டைம் ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு நான் எல்லா மீனையுமே தோலை வந்து உரிச்சிட்டு ஃப்ளஷ்ஷு தனியாக முள் தனியாக எடுத்து வச்சிட்டேன். குழந்தைங்க சாப்பிட்றனால எல்லா மீனையும் நீங்கள் ஒரு டைம் உதுத்து விட்ருங்க. ஏன்னா சைடில் கூட முள் இருந்தது. ஏன்னா பிள்ளைங்க அப்படியே அள்ளி புட்டு மாதிரி சாப்பிட்றப்ப வாயில் தொண்டையில் மாட்டிக்கும். ஒரு வழியாக ஒரு பத்து நிமிஷத்தில் எல்லா வேலையும் நான் முடிச்சிட்டேன். மண்டையிலையும் ஃப்ளஷ் அதிகமாக இருந்தது, அதையும் எடுத்துகிட்டு நம்ம உப்பு மஞ்சள் போட்டிருக்கனால எந்த கவுச்சையுமே அடிக்காது, மீன் வந்து நல்லா தான் இருக்கும். இது நான் ஆஞ்சு எடுக்கிறப்பையும் எனக்கு வாயில் எச்சி ஊறிச்சு. அந்தளவுக்கு எப்படி சொல்கிறது, பார்க்குறதுக்கே அப்படியே டெம்டிங்காக இருந்தது. திரும்பவும் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கிட்டேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம்ல, அதனால் வந்து திரும்ப முள் இருக்கான்னு செக் பண்ணதுலேயும் திரும்ப நாலஞ்சு முள் இருந்தது. அது எல்லாத்தையும் எடுத்து விட்டு நம்மளால் எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு குட்டி குட்டியாக உதுத்து விடணும். அப்போ தான் நம்ம தாளித்து அதை வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு பெரட்டும் போது அப்படியே புட்டு மாதிரியே நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். ஒரு வழியாக எல்லாமே செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயமும் வரமிளகாயும் போட்டால் தான் டேஸ்ட்டு.
பசங்களோட இந்த முடிவு விசித்திரமானதா இருக்க.
தேங்காவும் திருவி கொள்ளலாம், முட்டையும் பொத்து ஊற்றி கொள்ளலாம். அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சமைச்சிக்கலாம்.
இப்ப நான் சந்தோஷப்படுறதா இல்ல கோபப்படுறதா?
அடுப்பில் வந்து சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு காஞ்ச உடனே இந்த வரமிளகாயோட காரம் மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படிங்கிறவங்க நிறையா மிளகா போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் மிளகா பொடி போடுறோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு நாலு மிளகாய் மட்டும் தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு நல்லா வணக்க வணக்கன்னு ஆக்கிட்டு ஒரு ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஏன்னா அந்த மீனோட ஸ்மெல்லு பிடிக்காது அப்படிங்கிறவங்க போட்டுக்கலாம், இல்லைனாலும் ஆப்ஷனல் தான். போட்டால் வந்து டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்கும். வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா வணங்கினா தான் அந்த சுறா புட்டில் வந்து நல்ல சுவையை வந்து என்ஹான்ஸ் பண்ணும். ஏன்னா நறுக்கு நறுக்குன்னு இருந்ததுன்னா மீன் வந்து சாஃப்டாக இருக்கும், இது வந்து நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதனால் பார்த்து நல்லா வணங்க விட்டு அதுக்கப்புறம் மீனையும் நல்லா கொட்டி கிண்டு கிண்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கிண்டுற கிண்டலில் வந்து ஒட்டியிருக்க ஃப்ளஷ்லாம் தனித்தனியாக புட்டு மாதிரி வந்து பிரிஞ்சிரும். அந்தளவு கிண்டிட்டு கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு மிளகாப்பொடி, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா கிண்டி விட்டுறணும். நம்ம ஏற்கனவே மீன் வேக வைக்கிறப்ப மஞ்சத்தூளும் உப்பும் போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டு வணங்கினதுக்கப்புறம் ஸ்மெல் வந்து எப்படி இருக்கும்னா, நம்ம முட்டை பொரிச்சோம்னா எந்த எப்படி ஸ்மெல் இருக்குமோ அதே மாதிரி ஸ்மெல்லில் தான் இருக்கும். எல்லாம் மிங்கிள் ஆனதுக்கப்புறம் கலர் வந்து நல்லாவே டேஸ்ட் வைஸும் கலர் வைஸும் சூப்பராக வந்து சேஞ்ச் ஆயிரும். நீங்கள் வணக்கிட்டு இருக்கப்பே அள்ளி அள்ளி நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதே மாதிரி நீங்களும் சாப்பிட்ருவீங்க, அந்தளவுக்கு காலியாயிரும். பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ரசம் சாதம் வச்சு இந்த சுறா புட்டு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோதான், ஒரு நிமிஷத்துலலாம் வலிச்சு அப்பி சாப்பிட்ருவீங்க. மீனே பிடிக்காதவங்க கூட இது மாதிரி சுறா புட்டு மீன் புட்டுலாம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் கொட்டின மீன்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா கிண்ணதுக்கப்புறம் மீன் வந்து நல்லா உதிரி உதிரியாக ஆயிரும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே கலர் வைஸும் சரி, அந்த மீனோட டெக்ஸ்சர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆயிரும். அடியில் வந்து கொஞ்சம் பிடிக்கும். அதனால் வந்து நல்லா கிண்டி விட்ருங்க. பாருங்கள், நல்லா பூ மாதிரி உதிரி உதிரி ஆயிடுச்சு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முட்டை பொத்து ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா தேங்காய் பூவும் திருவி போட்டுக்கலாம். அவங்கவுங்க விருப்பம், நான் எதுவுமே போடலை. அவ்வளோதான், டேஸ்டி சுறா புட்டு ரெடி. ரசம் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சோண்டு டேஸ்ட்டு பார்த்தேன் பாருங்கள், அப்பா என்னே ஒரு சுவை அப்படிங்கிற மாதிரி இருந்தது. மீன் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்துச்சு பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.